Welcome to moshi's kiladi kitchen. Idli தோசைக்கு மாவு இல்லாத நேரத்தில் சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு தோசை ரெசிபி தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த தோசை ரெசிபியை செய்கிறதுக்கு ரொம்ப அதிக டைம்லாம் தேவைப்படாதுங்க. ஜஸ்ட் ஒரு இருபத்தஞ்சே நிமிஷத்தில் சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இந்த மெத்து மெத்துன்னு இருக்கக்கூடிய தோசையோட காரசாரமாக இருக்கக்கூடிய கார சட்னி, தேங்காய் சட்னி, புளிக்குழம்போடு வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய இந்த தோசை ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த தோசைக்கு மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கங்க. அதில் ஒரு கப்பு போல் ரவை சேர்த்துக்கங்க. நான் வறுக்காத ரவை தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அதே கப்பாலே ஒரு கப் அளவுக்கு லைட்டாக புளிப்புள்ள தயிர் சேர்த்துக்கங்க. தயிர் சேர்த்துட்டு கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அவலை ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் சேர்த்துக்கங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் சர்க்கரை, அரை டீஸ்பூன் உப்பு, கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து மாவை நல்லா ஸ்மூத்தான பேட்டரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்ச மாவை ஒரு பவுலுக்கு மாற்றிருங்க. இப்போ அதே மிக்சி ஜார்லேயே இன்னொரு கால் கப்பு போல் தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரை நல்லா அலசிட்டு அந்த தண்ணியை சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாவோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தாங்க இருக்கணும். இதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காதீங்க. இப்போ இந்த மாவை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். ரவையும் நல்லா சாஃப்டாக ஊறி இருக்கும். இப்போ இதில் கால் டீஸ்பூன் போல் பேக்கிங் சோடா சேர்த்துக்கங்க. பேக்கிங் சோடா கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணவே கூடாதுங்க. பேக்கிங் சோடா சேர்த்திங்கன்னா தான் தோசை பஞ்சு போல் நல்லா மெத்து மெத்துன்னு வரும். அதே மாதிரி பேக்கிங் சோடா சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மாவு சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ இது இருக்கட்டும். அடுத்து அடுப்பில் ஒரு நான்ஸ்டிக் பேன் வச்சுட்டு பேன் நல்லா சூடானதும் ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துக்கங்க. மாவு சேர்த்து இந்த மாதிரி லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இந்த மாதிரி பபுள் பபுளாக வந்ததும் அடுப்பை சிம்மில் போட்டு மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டிங்கன்னா தோசை வந்து சாஃப்டாக வெந்து வந்துருங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஓட்டை ஓட்டையாக வந்திருக்கு. அதே மாதிரி பின்பக்கமும் நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு இன்னொரு தோசையும் ஊற்றி காமிக்கிறேன். தோசைக்கல்லை நல்லா ஹீட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்து லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் வைங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் மூடி போட்டு மறுபடிக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சிங்கன்னா தோசை உங்களுக்கு நல்லா சூப்பராக வெந்து வந்துருங்க. நீங்கள் நான்ஸ்டிக் பேனில் தான் ஊற்றணும்னு இல்லை, இரும்பு தோசைக்கல்லில் ஊற்றுனீங்கனாலுமே ரொம்ப சூப்பராக வருங்க. இப்போ பாருங்கள் தோசை சூப்பராக வெந்து வந்துருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன் எந்த அளவுக்கு நல்லா ஓட்டை ஓட்டையாக மெத்து மெத்துன்னு வந்திருக்குன்னு. ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் வந்திருக்குங்க. இதே மாதிரி எல்லா தோசையும் நான் சுட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த இன்ஸ்டன்ட் தோசை ரெசிப்பியை கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தோசை ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.